வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள நிலையில் வங்கதேச நிலவரம் மற்றும் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் அளிப்பது குறித்தும் மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சற்று நேரத்தில் பேச இருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, ஷேக் ஹசீனாவு இந்தியாவில் எத்தனை நாட்கள் அவர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது? குறிப்பாக வங்கதேசம் நிலவரம் தொடர்பாக இந்திய மக்களவையில் என்ன மாதிரியான விளக்கம் அளிக்க வாய்ப்பு இருக்கின்றது? என்ன மாதிரியான கேள்விகள் இது தொடர்பாக எழுந்திருக்கின்றது? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், நான் இருக்கக்கூடிய இந்த இடமானது உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் இருக்கக்கூடிய இந்திய விமானப்படையோடைய தளம், அதாவது இந்திய ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நேற்று இந்த இடத்துல தான் வந்து அவங்க தரையிறங்கினாங்க. வங்கதேசத்திலிருந்து அவர் ராஜினாமா செய்துவிட்டு இங்கு வந்து இந்தியாவிற்கு வந்து இந்த இடத்துல தான் அவங்க தற்போது இருக்கிறார்கள். தற்போது இந்த இடத்துல தான் இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பில் தான் அவங்க வந்து தங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புல தான் அவங்க வந்து தங்கியிருக்காங்க. அடுத்த கட்ட அவங்க லண்டன் செல்வதற்கான அந்த நடவடிக்கை வந்து ஒரு புறம் நடைபெற்றுப்பட்டிருக்கிறது. லண்டனில் அவங்களுக்கான அவங்க குடியிருப்பு செய்வதற்கான அந்த விஷயங்களும் ஒரு சைடு நடைபெற்றிருக்கிறதுனால அதற்கு சில காலதாமதங்கள் ஆவதனால தற்போது இந்தியாவில் அவங்க கொஞ்ச நாட்கள் இருப்பாங்க அப்படின்னு கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு சில மாதங்களாகவே மாணவர்களுடைய போராட்டமானது மிகவும் தீவிரமடைந்த நிலையில அதன் அதிருப்தி காரணமாக வங்கதேச பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து ஷேக் ஹசீனா வந்து தற்போது இந்தியா வந்திருக்கிறார். இவருடைய வருகை அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது முதல் முறையில் இரண்டாவது முறை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஷேக் ஹசீனாவுடைய தந்தை முஜிபுர் ரகுமான் வந்து 1975 வங்கதேசத்தில் இதே மாதிரி ஒரு பெரும் கலவர போராட்டத்தில் கொல்லப்பட்டு அதனால அந்த கலவரத்திலிருந்து தன்னை தஞ்சம் புகுவதற்காக ஷேக் ஹசீனா 1975 இங்கே இந்தியாவுக்கு வந்து டெல்லியில் ஜன்பத்தில் 6 வருடங்கள் இருந்திருக்கிறார். அதை தொடர்ந்து தற்போது ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு வந்திருப்பது என்பது இரண்டாவது முறையாக பார்க்கப்படுகிறது. இங்கே எத்தனை நாட்கள் இருப்பாங்க, இங்கே அவருடைய நிலவரங்கள் என்ன என்பது குறித்து இன்று மக்களவையில் ஜெய்சங்கர், அவர் அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து பேச இருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே வங்கதேசத்தில் நிலவரக்கூடிய அந்த சூழலும் அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவின் மாணவர்களாக இருக்கட்டும், இந்தியா குடியுரிமை இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்கள் அங்கே குடிபெயர்ந்தவர்களாக இருக்கட்டும், ஸோ மொத்தம் ஒரு 13,000 பேர் இருப்பாங்க. அவங்களுடைய பாதுகாப்புகள் மற்றும் இரு மாநிலங்களுக்கு இரு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனைகள், இதில் வந்து தீவிர கண்காணிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து நேற்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அதே போல் நிர்மலா சீதாராமன் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதே போல் உள்துறை அமைச்சர் போன்ற பல்வேறு பேர் வந்து அதுக்கு ஆலோசனை செய்து பண்ணாங்க. அதை தொடர்ந்து அனைத்து கட்சிகள் கூட்டத்திலையும் வந்து இன்று பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் வங்கதேசத்திற்கு என்ன மாதிரியான உதவிகளை வந்து செய்ய இருக்கும், அதுபோல் அங்கே என்ன நிலவரம் நடந்துட்டு இருக்கு, ஹசீனாவுடைய நேற்று வருகை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அனைத்து கட்சிகளின் தலைவர்கள்கிட்ட வந்து விளக்கம் அளித்திருந்தார். அதை தொடர்ந்து இன்று மக்களவையில் சரியாக 3 மணிக்கு ஒரு விரிவான அறிக்கையை வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். ஒரு நாட்டுடைய பிரதமர் அந்த நாட்டிலிருந்து அவர் வெளியேறி ஒரு நாட்டுக்கு வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார் என்பதனால இங்கே ஒரு அடைக்கலமாக அவருக்கு பாதுகாப்பு கருதி இங்கே அடைக்கலமாக இந்தியா வந்திருக்கிற நிலையில் இது குறித்தும் குறிப்பாக இதன் பிறகு நடக்கக்கூடிய இப்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி லண்டனில் அவங்க செல்லக்கூடிய இருக்காங்க. ஏன்னா லண்டனில் ஏற்கனவே இப்போ ஹசீனா கூட இருக்கக்கூடிய அவங்களுடைய சகோதரி ரஹீனா வந்து தற்போது அவங்க வந்து லண்டனில் குடியுரிமை பெற்றவராக இருக்கிறாங்க. எனவே தன்னுடைய சகோதரியிடம் அவங்க லண்டன் சென்று அங்கே அவங்க தங்குவதாக இருக்கிறதாக திட்டங்கள் இட்டிருக்கு. இந்த இடத்துல இங்கிலாந்துல இருந்து, அதாவது லண்டன் தரப்புல இருந்து என்னன்னா அவர் ஏற்கனவே இங்கு கலவரம் சூழல்கள் நிலவிட்டு இருக்கறனால அந்த வன்முறை அது சம்பந்தமான ஐநாவிடம் வந்து அவங்க ஏற்கனவே பேசிட்டு வராங்க. எனவே அதற்கு சில காலதாமதம் ஏற்படுவதனால இந்தியா வந்திருக்கக்கூடிய ஹசீனா தொடர்ச்சியாக இங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அந்த இப்போ இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அந்த கள நிலவரங்கள் அங்கெல்லாம் சரி பண்ணதுக்கு பிறகு அவர்களை இங்கிலாந்து அழைக்குமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. எனவே அது வரைக்குமே அவர்கள் வந்து இந்தியாவில் தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதுனால இது குறித்து ஜெய்சங்கர் இன்று பேச இருக்கிறார் மக்களவையில். மக்களவையில் பேசும்போது எதிர்கட்சிகள் ஏற்கனவே அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் வந்து மத்திய அரசு வங்கதேச குறித்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பு தருவோம் அப்படின்னு அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் கூட்டப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் தற்போது மக்களவையில் இது குறித்தான ஒரு நீண்ட விளக்கமும் அதே போல் அறிக்கையும் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச இருக்கிறார். எனவே இந்த கூட்டத்திற்கு இந்த மக்களவையில் அவர் பேசுகிற அந்த அறிக்கையில தான் ஹசீனாவிற்கு எவ்வளவு நாட்கள் இங்கே தங்குவதற்கான அந்த தஞ்சம் கொடுப்பதற்கான அந்த விஷயம் வந்து இந்திய அரசு சார்பில் எடுக்கப்படும், அவர் எங்கே தங்க வைக்கப்படுவார் என்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ஃபோர்ஸ் பக்கத்துலேயே நிறைய நிறைய டிராஃபிக் ஜாம் நடக்குது. ஏன்னா அவங்க பாதுகாப்பு கருதி இங்கே நிறைய பேரை வந்து உள்ளே போகிறதுக்கான விஷயங்களை அனுமதிக்கல, ரொம்ப கட்டுப்பாடுடன் நடக்குது. எனவே அவருடைய பாதுகாப்பு இனிமே ஒருவேளை அவர் இந்தியாவிலேயே கடந்த முறை 6 வருடங்கள் தங்கினா மாதிரி இந்த முறை எத்தனை நாட்கள் தங்குவாங்க தெரியல. சப்போஸ் அப்படி தங்கினாங்க அப்படின்னா அவர்களுக்கான பாதுகாப்பு வசதிகளை எப்படி செய்து கொடுக்கணும், அவர்கள் எங்கே தங்க வைக்கப்படுவார் என்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எனவே இதையெல்லாம் மத்திய அரசு ஏற்கனவே ஆராய்ந்திருக்கிறது. எல்லை பாதுகாப்புகளையும் அவங்க கண்காணித்து வராங்க. எனவே இதையெல்லாம் ஆலோசித்த பிறகுதான் மக்களவையில் ஜெய்சங்கர் பேச இருக்கிறார். அதன் பிறகுதான் ஹசீனா இங்கு இருப்பாரா இல்லை வேறு ஒரு நாட்டிற்கு செல்ல இருக்கிறாரா அப்படின்ற பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைக்கும். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.
3 ஏசி வாங்குறோம், எவ்வளவு டிஸ்கவுண்ட் தருவீங்க?
இப்போ ஆடி ஆஃபர்ல 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தரோம் சார்.
10,000மா?